வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர திமுக சார்பாக கழகத் தலைவரும் தமிழக முதல்வருமான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சிக்கு நகரச் செயலாளர் ஏ.வி. சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான ஆர். காந்தி கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து கேக் வெட்டி சுமார் 1000க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பிரியாணி வழங்கி சிறப்பித்தார். முன்னதாக மும்மொழி கொள்கையை எதிர்த்து உறுதிமொழி ஏற்றனர். இதில் மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் ஆர். வினோத் காந்தி, மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினருமான ஜே.எல். ஈஸ்வரப்பன், மாவட்ட அவைத்தலைவர் ஏ.கே. சுந்தரமூர்த்தி, மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர். சரவணன், நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ்பாண்டியன், நகரமன்ற துணைத் தலைவர் பவளக்கொடி சரவணன், நகரமன்ற அவைத்தலைவர் ராஜசேகர், முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் பொன் ராஜசேகர், நகர துணைச் செயலாளர்கள் சொக்கலிங்கம், ஏ.ஜி. ரவிக்குமார், ருக்மணி, நகர பொருளாளர் கஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் லிங்கேஷ், சிவா, நகரமன்ற உறுப்பினர்கள் ராஜலட்சுமி துரை, குமரன் மோட்டார்ஸ் விஜயகுமார், ஆனந்த், முன்னா, குணா, ரவிச்சந்திரன், நகர மாணவரணி அமைப்பாளர் ஜெய்மாருதி சரவணன், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் ரமேஷ், மாலு, பலராமன், ராமசாமி, சுகுமார், வெங்கடேசன், பாண்டியன், நகர ஆதிதிராவிடர் நலக்குழு சசிகுமார் மற்றும் மாவட்ட நகர கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.